கடவுளரோட டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகே சேகாய் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் சோப வருஷம் மாசி மாதத்தின் பலன் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் முதலில் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் மேஷ ராசியில் குரு குருபகவானும் கன்யா ராசியில் கேது பகவானும் மகர ராசியில் சுக்ர பகவானும் செவ்வாய் பகவான் சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் வந்து ராசியிலே மீன ராசியில் ராகு பகவானும் இருக்க இந்த மாசத்துல சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சாயந்திரமா பொதுவாகவே மாத சூரிய செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து இந்த நான்கு கிரகங்களுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த செவ்வாய் பகவான் இந்த மாசம் மொத்தமே மகரத்துல இருக்கார் சுக்கர பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதி அதாவது ஒம்பது மூணு அன்னைக்கு பார்த்தேன் அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறோம் புத பகவான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறோம் இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாதத்தில் அமையிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமே பதிமூணாம் தேதி சாயந்தரம் மாதம் பிறகுறது சூரியன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போறார் அதை சொல்லிட்டு பதினாறாம் தேதி பார்த்தேன் ரத சப்தமி அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் அமாவாசையில் இருந்து வரக்கூடிய ஏழாம் நாள் ரத சப்தமி மாசி மாசத்துல வரக்கூடிய இதன் மூலியமாக என்ன இந்த ரத சப்தமியில் தேர்கால்கள் சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது அதனால இன்னுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன் மாசி மக மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவான் சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வரும் மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம் குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம் ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தரமும் அது வரும் இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது இது வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது இதற்கு அடுத்தது பார்த்தேன்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது மார்ச் மாதம் அஞ்சாந்தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும் புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது புதிய இடம் வாங்கிறது புதுசாக மனை கா அதாவது அ அடிக்கோள்றது அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணோம் கார்த்தால் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரல எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் அதாவது நைன் ஃபார்ட்டி டூலேருந்து லெவன் டுவெல் வரலும் இருக்கக்கூடிய கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பண்ணினர்களே ஆனால் அது வந்து வெற்றியை கொண்டு கூண்டு குவிக்கும் அப்படின்றத சொல்கிறேன் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது அது வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது அதற்கு பிறகு பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாசி மாதம் அமாவாசை வருது அமாவாசைன்றது வந்து மூதோதய மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யக்கணும் த தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள் திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியாக கொடுக்கணும் அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வரி வலியுறுத்தி இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் ஆகிட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படும் நீங்கள் எனக்கு ஃபோன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் சோப வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பிரிஷமம் கிருத்திகை ரோக நிமிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்ரபவா இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போடுறார் இந்த மாதம் முன்னாடி வரணும் பார்த்தேன்னா உங்களுக்கு இந்த மாதம் பிறக்கறதுக்கு முன்னாடி வரணும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் மடத்தில் இருந்தால் அதனால் மறைந்து இருந்ததுனால சில பல பிரச்சனைகள் இருந்திருக்கும் சில இல்லை பல பிரச்சனைகள் மேலதிகாரிகளிடமிருந்து தொல்லையாக இருந்திருக்கும் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் பிரச்சனைகள் இருந்திருக்கும் தொழிலில் பெரிய செட்பேக் இருந்திருக்கும் அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு இன்னல்கள் வந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும் தொழிலாளிகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு அதுவும் ஒரு தொழில் ஸ்தாபனம் வச்சு நடத்துகிற வாழ்க்கை கீழ்மட்ட தொழிலாளர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த மாதத்துலேருந்து பார்த்தோம்னா அதாவது மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு மாசி மாதம் சோபகுர்த்து வருஷத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் ஒன்பதாம் இடத்துல சுக்கர பகவான் போய் உட்காறது பெரிய விசேஷம் இதில் என்ன விசேஷம்னா அவருடைய நட்பு வீடான சனி பகவானுடைய வீட்டில் உட்கார்றதும் சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல கும்பத்தில் மூலத்திரி போன வீட்டில் இருக்கிறதும் பெரிய விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறதுனால வெளி ஊர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர்னு வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடும் வேலை மூலியமாக திடீர் வெளிநாட்டு பிராப்தி உண்டாகும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டு தொடர்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்கள் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையது பொதுவாகவே இந்த மாதத்தில் பார்த்த அதாவது சௌரமானம்னு சொல்லக்கூடிய மாத பிறப்பு பார்த்த சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் இந்த மாத பலன்கள் சொல்லுவோம் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப பெரிய விசேஷம் ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால எந்தவித தோஷமும் இருக்காது அதுவும் நாலாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தாய் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய சுகம் நல்லபடியாக மேம்படும் வீட்டுக்குன்னு அழகிய பொருட்கள் அழகு பொருட்கள் அலங்கார பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போயிருக்கார் அவர் ஆருக்கும் பன்னெண்டுக்கும் உண்டானவர் ஆறாம் அதிபதி ஒன்ப அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஏழாம் அதிபதி அவர் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறதன் மூலியமாக அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார் உச்சம் பெற்ற செவ்வாயோடு இருக்கிறதுனால வேலை மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் வந்து ஏழாம் அதிபதி உச்சம் பெற்று போகிறது அப்படின்றதுனால எதிர்பாலனத்தவர் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பணத்தட்டுப்பாடு என்பது இருக்கவே இருக்காது அவளை தேவையில்லை உங்களுடைய ராசியில பார்த்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போகிறார் ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போய் அவரே பன்னெண்டுக்கு மதிபதியானதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அவளுக்கு வந்து வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அதாவது வெளிநாட்டில் வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்க கூ படிக்கணும்னு பார்த்துட்டு ஆளுகள்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம் தொழில் மூ தொழில் விற்பனர்கள் வந்து அதாவது ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல போய் ஆட்சி மூல திருகோணத்தில் போய் இருக்கிறதுனால தொழில் விற்பனர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து அந்நிய முதலீடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவா கிளாமர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவா அதை தவிர வந்து இந்த டைரக்ஷன் துறையை சார்ந்தவர்கள் அதை தவிர இந்த ஆடை ஆபரண ஆடை ஆபரணங்கள் அதாவது ட்ரெஸ் மெட்டீரியல் ட்ரெஸ்ஸிங் அதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா அவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் அதை தவிர வந்து இந்த ஃபேஷியல் அந்த மாதிரியான முகம் இதுவெல்லாம் வந்து பண்ணுறவங்க ஃபேஸ் டிசைனிங் அதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலமாக இந்த மாதமே போகிறது பால் வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பால் சார்ந்த மற்ற வியாபாரங்களிலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதமே அது இந்த மாதம் பார்த்த உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் தாய் தந்தையருடன் நல்ல போக்கு இருக்கும் தந்தை மூலியமாக திடீர் பணவர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் சூரிய பகவான் புத பகவான் மூன்று கிரகங்கள் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் நான்காம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதும் பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதன் மூலியமாக தொழிலில் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது தொழிலுக்கு ரொம்ப மெனக்கெட்டு நிறைய உடல் உழைப்பு செலவு பண்ணி உங்களுக்கு பண வரவுக்கு பஞ்சம் இல்லாமல் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் திருமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் வந்து இப்போ திருமணம் தட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு சரி கிடையாது இருந்தாலும் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வந்து அதாவது சித்திரை மாதத்தில் வந்து குரு பகவானும் மாறுற நல்ல ஒரு ஏற்றமான காலம் வந்து கொண்டே இருக்கிறது பதினொன்றாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால அந்நிய முதலீடு வெளிநாட்டு சம்பந்தம் வரக்கூடிய வாய்ப்புகளும் மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும் பொதுவாக பார்த்தோம்னா இந்த மாதம் பெரிய ஏற்றமான மாதமாக இருக்குது இந்த மாதத்தில் வந்து சில நாட்கள் தவிர்க்க வேண்டியது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் அப்படின்றது வந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூணு நாட்களை வந்து தவிர்ப்பது நல்லது ஏன்னா சந்திராஷ்டம காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் தடங்கள் ஏற்படும் உங்களுடைய முடிவுகளில் தவறான முடிவுகள் ஏற்படக்கூடும் அப்படின்றதுனால இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் ஒரு வழி ஆனையில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் பொதுவாகவே இந்த ரிஷவராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் மிகவும் பொன்னான மாதமாக இருக்கப்போகிறது இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு கோவிலில் போய் அதாவது பெருமாள் கோவிலில் போய் தாயாருக்கு மொச்சையில் பண்ண சுண்டல் மொச்சை தானியம் இது கொடுக்கறது தானம் கொடுக்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர பார்த்தலையென்னா இந்த வெள்ளை பூஷணி என்ன வெள்ளி இந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுக்கறதன் பரிகாரமாகவும் இருக்கும் அது தவிர ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைப்பு கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்